இந்த சங்கி சீமான் இருக்கிற அப்படி இல்லை, அவரு இந்த குரங்கு வித்தை காட்டிக்கிட்டு மரம் ஏறி இறங்கிக்கிட்டு இருந்தார் இல்லையா? அதை பார்த்தோன்னே எங்கடா இன்னும் நம்ம விஜயலட்சுமி அக்கா கிட்ட இருந்து வீடியோ வரலையே என்று எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சங்கி சீமா மரத்துல இருந்து கீழே இறங்கணும்னு எல்லாத்தையும் கொளுத்திடுவேன் வெட்டிடுவேன்னு ரொம்ப திமிரு தெனாவட்டா இந்த குலத்தொழில கொண்டுகிட்டு வரத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு பேசினார். யார் யாரெல்லாம் சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி தீண்டாமையை கடைபிடிக்கிறீங்க, குலத்தொழில கொண்டுகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பேசினாங்களோ என்ன, நானும் தான் அவரை பேசினேன். நேற்று கண்டிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மரம் ஏறினதுக்கு, அதனால என்ன நன்மை தீமை என்று கண்டிச்சு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து யார் யாரெல்லாம் சோசியல் மீடியாவில் தலைவர்களை எல்லாத்தையும் திட்டினார், கொளுத்திடுவேன் வெட்டிடுவேன்னு பேசினார். அதுக்கு நாம க பதில் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, ஆனாலும் நான் விஜயலட்சுமி அக்கா கிட்ட இருந்து ஒரு பதிலை எதிர்பார்த்தேன். ஏன்னா ஆளுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற பதிலை விட அவங்க கொடுக்குற பதில் தானே அற்புதமா இருக்கும். அவங்க கொடுக்குற பதில் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி சீமான் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாருங்க
பனை மரம் சாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு சாதி விளையாட்டு.
பாருங்க,
இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனையை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் மக்கனையா, நான் பனையன்னா அது சாதி தொழிலாயிருது, அது குல தொழிலாயிருது.
எவ்வளவு திமிரு பாத்தீங்களா? இப்படி பக்கனையா மாடு திங்கணும், மாட்டு பால் திங்கணும், கறி திங்கணும் என்று சொல்லிட்டு அதை நான் வந்து மாடு மாடு கவர்மெண்ட் வேலையாகணும்னு சொன்னாக்க அது சாதி தொழில்னு சொல்லுவீங்களா, குலத்தொழில்னு சொல்லுவீங்களா? வச்சு கொளுத்தி விடுவேன் வெட்டி விடுவேன் அப்படின்ட்டு அப்படியே வீராவசனம் பேசினார். அவர் ஸ்டைலே வேற எப்பயுமே. நம்ம அவருக்கு பல கண்டனங்களை தெரிவிச்சிட்டோம். அவர் ஸ்டைல், ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு தோணியில பேசினாக்க அவர் மட்டும் ஒரு தோணியில பேசுவார். அவர் வந்து மற்ற அரசியல்வாதிகள் போல அவர் இல்லை, அவருடைய ஸ்டைல் வேற வேற மாதிரி. வேறன்னா இப்ப எல்லா அரசியல்வாதிகளும் இருப்பாங்க இருக்கிறாங்க. அதுல வந்து நல்லது செய்யற தலைவர்களும் இருக்காங்க, கெட்டது செய்யற தலைவர்களும் இருக்காங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிற தலைவரும் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்துட்டு தனிப்பட்ட முறையில சில க பழக்க வழக்கங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா தண்ணி அடிக்கிறது, பெண்களோட சகவாசம் வச்சுக்கிறது, தொடர்பு வச்சுக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கம் உள்ள அரசியல் கட்சியில செயல்படக்கூடிய தலைவர்களும் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரகசியமா வச்சுக்குவாங்க. அது தப்பு தான், ஆனால் தண்ணி அடிக்கிறது தப்பு தான். ஆனாலும் சின்ன பழகுனதுனால அதை வந்து நைட்ல மட்டும் தண்ணி அடிச்சுட்டு மேடைக்கு வரும்போது நாகரிகமா வருவாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி பெண் சகவாசம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அது வந்துட்டு அப்போதைக்கு பயன்படுத்திக்கிட்டு விட்டுருவாங்க. ஆனா எல்லாத்துக்கும் திருமணமாயி மனைவி இருக்கும், மனைவி இருக்கும், வேணும்னா வச்சுக்குவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு, அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த இந்த சாக்கடையை பத்தி பேசணும்னா ஏன் இவர் மட்டும் தனித்துவமான தலைவரா இருக்கிறாருன்றதுக்கு நம்ம அதை வந்து பேச வேண்டியதா இருக்குது. பேசுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு, இதையெல்லாம் பேசணுமா அப்படின்ட்டு. ஆனா இந்த மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் மற்றவங்க யாரும் பாதிக்காத மாதிரி, அவங்க செய்யறது தப்பாகவே இருந்தாலும் கூட அவங்களால யாரும் பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி செஞ்சுக்குவாங்க. அப்படியே தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுத்து அவங்கள வந்து பேச விடாம வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இப்ப நம்ம வந்துட்டு இவர் மட்டும் ஏன் ஸ்பெஷல் தனித்துவமானவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, இவர் வெளிப்படையாவே பேசுவாரு. ஆமா, நான் காலேஜ் போகும்போது கட்டடிச்சுட்டு போய் கல்லு குடிப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப வெளிப்படையாவே பேசுவாரு. அது ரொம்ப கல்லு குடிக்கிறது நல்லது நியாயப்படுத்துவார். காலேஜுக்கு போகாம கட்டடிக்கிறத நான் அப்படிலாம் சுத்திட்டு இருந்தேன் அப்படின்ட்டு அது அவர் தப்பு செய்யறதுமே பெருமையா சொல்லிக்குவார். அதனாலதான் சொன்னேன் அவர் எப்பயுமே தனித்துவமான தலைவர் அப்படின்ட்டு. அதே மாதிரி உன்னை வெட்டி விடுவேன், கொன்னு விடுவேன், ராஜீவ்காந்தியை நான் தான் கொன்னேன், என்ன என்ன உன்னால ஜெயில புடிச்சு போட முடியுமா, போட்டு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு. கொலை செய்யறத ரொம்ப ஈஸியா, அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணன்ற மாதிரி எல்லா தப்புமே, எந்த தப்புமே அவருக்கு தப்பே இல்லை, ரொம்ப சர்வசாதாரணமா பேசுவாரு. அதே போலத்தான் தண்ணி அடிக்கிறதோ அவர் வந்து தப்பே இல்லை, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி தண்ணி அடிச்சுட்டு மேடை ஏறி வந்து மைக்கு பிடிச்சி பேசுவாரு. அந்த தப்புல ஒண்ணுதான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறதும். விஜயலட்சுமி அப்படித்தான் அழிச்சுட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிவிட்டு அது தப்பு இல்லை, அதனால என்ன எவன் செய்யல, குடிசையில இருக்கிற பிள்ளைவா தூக்கிட்டு போனேன் அப்படின்ட்டு ரொம்ப அநாகரிகமா அரசியல் கட்சி தலைவரா கூட இல்லை, ஒரு மனிதனாவே இருக்க லாய்க்கேற்ற மனுஷன் அப்படி பேசிட்டு திரிவு. அப்படி இந்த ஆளுலாம் இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம்னா, தருதலைங்க நாலு பேரு கை தட்டிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு பின்னாடி போகுதுங்க, அதனால அந்த ஆள் பேசிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் வந்து தனித்துவமான தலைவர்னு சொன்னேன். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை, நீங்க எதுவும் தப்பா புரிஞ்சுக்க வேணாம். இப்போ நம்ம விஜயலட்சுமி நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட்லயே, அவங்க வந்து வீடியோ எதிர்பார்த்துட்டு ஆவலா காத்துட்டு இருந்தேன். அந்த வீடியோ வந்துருச்சு, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க என்ன சொல்றாங்கன்னு.
சீமானோட லேட்டஸ்ட் கூத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நான் ஒன்றும் பெருசா சொல்ல வேண்டியதில்லை.
அதாவது சீமானை பத்தி நம்ம பேசி கவுண்டர் கொடுத்து திட்டுறதை விட அக்கா விஜயலட்சுமி வாயால கேட்கறது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. அதை கேட்கணும் போல. அவங்க வந் வீடியோ வந்தாவே மகிழ்ச்சி ஆயிடுது. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் நாள் ஏதாவது ஒரு கூத்து கோமாளித்தனம் பண்ணுவாரு, அடுத்த உடனே இவங்க வீடியோ போடுவாங்க. அதை இந்த வீடியோல என்ன ஒரு ஹைலைட்னா, இதை த மறக்காம டெலிகாஸ்ட் பண்ணிருங்க, எல்லாத்துக்கும் நான் காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதுதான் அந்த வீடியோலயே ஹைலைட்டா இருக்கும். காட்டுறேன் பாருங்க.
இலங்கையில வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது, இலங்கையில தமிழர்கள் எல்லாம் வந்து செத்துட்டு இருக்கும்போது, இங்க என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டு குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாரு.
தலைவர் பிரபாகரனோட மகனோட நினைவேந்தல், பாலச்சந்திரனோட நினைவேந்தல வந்து கைவெளிக்கு சைட் அடிச்சுட்டு அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சாச்சு. இப்ப பதினாலு வருஷமா வந்து வந்து துடிச்சிட்டு இருந்த இந்த கேஸ்ல வந்து இப்போ ஆளுங்கட்சி எடுத்து அது என்னன்னு பாத்துட்டு இருக்கும்போது நேர்மையா ஒரு தலைவனா அதை என்னன்னு ஃபேஸ் பண்றதை விட்டுட்டு ஓடி போய் சுப்ரீம் கோர்ட்ல வாய்தா வாங்கிட்டு இந்த மாதிரி குரங்கு மாதிரி மரம் ஏறிக்கிட்டு வந்து கல்லு குடிங்க அது குடிங்கன்னு உட்காந்துக்கின்னு கூத்தடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறார். ம் சீமான் சொல்ல நினைச்சிட்டேன், சீமான் அவர்களே, அடுத்த மாசம் இருக்குது சுப்ரீம் கோர்ட் கேஸ். ம் உங்களுக்கு அப்பப்போ மறந்துடும், என் முகத்தை பார்த்தாதான் உங்களுக்கு நினைவு வரும், ஐயோ விஜயலட்சுமி கேஸ் ஒண்ணு இருக்குதுல்ல அப்படின்னுட்டு.
ஆஹ் வா, நான் அங்க வா பேசிக்கிறேன்.
இப்ப இந்த மரம் ஏறிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த வீடியோ அப்படியே போட்டு சுப்ரீம் கோர்ட்ல காமிச்சிட்டு இப்படிதான் எல்லாருமே வந்து நல்லது சொல்லி கொடுக்கும்போது இவன் ஒருத்த மட்டும் தான் தப்பு தப்பா இப்படிலாம் சொல்லி கொடுப்பான். ம் கல்ல குடிங்க, அப்புறம் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இவன் தம்பி கிட்ட சொல்லுவான், இப்படி பண்ணுதான் ஃபேமஸ் ஆவாடா என்னை மாதிரி பண்ணு பண்ணுடா அப்படின்னு சொல்லி தருவான் அப்படின்னு நீங்க பண்ற கூத்தெல்லாம் நான்
நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நாலு நாதாரிங்க விசில் அடிச்சு கை தட்டுறதுனால தான் இந்த ஆளு இப்படி பேசிட்டு இருக்கான்னு. அதைத்தான் விஜயலட்சுமி சொல்லுது, தம்பிங்களும் அதே மாதிரி வளர்த்தி வச்சிருக்கான்ட்டு. பாருங்க,
சுப்ரீம் கோர்ட்ல போட்டு காட்டுறேன். ம் அதனால உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிட்டேன், மரம் ஏறுங்க, மலை ஏறுங்க, இன்னும் என்னென்னலாம் ஏற முடியுமோ, இன்னும் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ண முடியுமோ ஹையஸ்ட் எல்லாம் நீங்க பண்ணி காட்டினாதான் எல்லா வீடியோவும் எடுத்துட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல காட்டிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்றது வந்து வசமா இருக்கும் நமக்கு. அதனால இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. சீமானுக்கு அப்பப்போ மறந்துடும், என் மூஞ்சியை பார்த்தா தான் சீமானுக்கு நல்லா வரும், இங்க ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால இந்த இந்த குரங்கு லேட்டஸ்டா காட்டியிருக்கிற இந்த குரங்கு வித்தியா இருக்குது இல்லையா, இந்த வீடியோ கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்ல நான் வந்து பிளே பிளே பண்ணி காட்டுறேன். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. இது எல்லா ஆதாரங்கள், இவர் பண்ற குரங்கு வித்தை, இவர் என்னென்ன பண்றாரு எல்லாமே ஆதாரம் ஆகி போச்சு விஜயலட்சுமிக்கு. நான் சொன்னேன்ல கடைசியா பேசுவாங்க, இந்த வீடியோ கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் அது. ஒவ்வொரு வீடியோல கட்டாயம் அதை பேசிடுவாங்க. அந்த விதத்துல இவங்க வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம், பாயிண்ட் பாயிண்டா அவங்கள வந்து சீமானை கிழிச்சு தொங்க விடுறாங்க பாயிண்ட் பாயிண்டா. இவங்க வக்கீலுக்கு படிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏதோ அவங்க போதாத காலம் நடிகையாகி சீமானுக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இப்ப நம்ம சீமான் பேசின பேச்சுக்கு வந்துடலாம். என்ன சொன்னாரு? ஆடு மாடு மே நான் ஆடு மாடு கவர்மெண்ட் வேலை ஆக்குறேன்னு சொன்னது தீண்டாமைய சொல்றது குலத்தொழிலான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்புறம் மாட்டு பால் தின்னுவ, குடிப்ப, கறி தின்னுவ, அதை நான் மேய்க்க சொன்னாக்க சேட்டையா கொளுத்திடுவேன், வெட்டிடுவேன். ஏன்னா என்ன பேச்சு அப்படி எல்லாரும் திட்டிட்டு இருக்கிறாங்க சீமானை, இப்படிலாம் பேசுறது அநாகரிகமா இருக்குதுன்னு. அப்படி பேசுனா தானே சீமானு, அவர்கிட்ட போய் நாகரிகத்தை எழுதி எதிர்பார்க்க முடியுமா? அதுதான் சீமான். அந்த ஆள் டேமேஜா பிறப்புல இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஆளு ஒரு தப்பான ஆளு, தப்பான ஒரு குவாலிட்டியே இல்லாத ஆளு, ஒரு மோசமான ஒரு பிறவி, இழிப்பிறவி. அதனால அப்படித்தான் பேசும். அவங்க கிட்ட நல்ல வார்த்தைகளை எதிர்பார்க்க முடியாது. அதனால அவர் தான் அப்படித்தான் பேசுவாரு. இவர் வந்துட்டு ஆடு மாடுகளை அரசு வேலையாக்குவேன்னு நான் அந்த காணொலியிலேயே போட்டேன். அப்போ நீ படிக்காதன்றதான் சொல்றாரு. பிஜேபி படிக்க கூடாதுன்றாங்க, நீ ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையாக்குறன்ற, அப்ப படிக்காதன்றதான் சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த மீன் பிடிக்கிறவங்கள சொல்றாங்க, நீ மீன் பிடிச்சிட்டாக்கா குலத்தொழில்னு சொல்லிடுவ. யாராவது இப்ப அரசாங்கம் இப்ப எல்லாருமே எல்லா வேலையும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சாதிக்காரங்க தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்ற குலத்தொழில் எதுவுமே தமிழ்நாட்டுல கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம இவர் எதுக்கு மீன் பிடிக்கிறதெல்லாம் இழுக்கிறாரு, ஜல்லிக்கட்டுலாம் எதுக்கு இவர் தேவையில்லாம இழுக்கிறாரு? யாரையாவது மீன் பிடிக்க கூடாதுன்னு எந்த அரசாங்கமா சொல்லியிருக்கா? கேக்குறாங்களா? எந்த தலைவர்களாவது பேசியிருக்காங்களா? வேணும்னு அவருடைய எண்ணம் மீடியா அவரை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். பெரியாரை பத்தி கேவலமா பேசுறது, பிரபாகரனை பேசுறது, ராஜீவ்காந்தியை பேசுறது, ராஜீவ்காந்தி நான் தான் கொன்னங்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு தரம் கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு ஏன் என்ன மாதிரி கேஸ் வாங்கணுமே எந்த அரசியல்வாதியும் கிடையாது. இப்படிலாம் பேசுனா கேஸ் போடத்தானே செய்வாங்க. கொடுவாளை எடுத்துக்கிட்டு வெட்டி போடுவேன்னு வன்முறையை தூண்டுனா கேஸ் போடாம இருப்பாங்களா? கல்லு இறக்கக்கூடாதுன்னு தடை இருந்தாக்க நான் போய் இறக்குவேன்னு நீ இறக்குற, அப்போ உன் மேல கேஸ் போடாம இருப்பாங்களா? இப்போ சட்டத்துக்கு முரணான அனைத்து காரியமும் செஞ்சுட்டு எனக்கு இருநூத்தி ஐம்பது கேஸ் வந்திருக்குது, அதனால நான் தான் பெரிய அரசியல்வாதி அப்படின்னு அதையும் பெருமையா பீத்துற அந்த இது இருக்கு இல்லையா? இதான் அதனாலதான் சொன்னேன், இந்த ஆளு தனித்துவமான ஆளு. அரசியல்வாதிங்களே எல்லாத்த விட இந்த ஆளு தனித்துவமான ஆளு. அரசாங்கம் வந்து எதற்காக கல் இறக்கக்கூடாதுன்னு சொல்லுது என்று நேத்தே அந்த காணொலியில சொல்லிட்டேன். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன் பாருங்க. ரெண்டாவது வந்துட்டு கல் இறக்கும் தொழிலால் என்ன நன்மை இருக்கு, எவ்வளவு அதனால பெனிஃபிட் இருக்குன்ட்டு சொல்றாரு. அந்த காணொலியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த வேலையை செய்ய சொல்லித்தான் அவர் வந்து சொல்றாரு.
காலையில நாலு மணிக்கு முடிச்சேன். நான் நைட்டு வீட்லயே படுக்க பத்து மணி ஆகும். ஒரு நேரம் உட்கார கூட முடியாது. அவ்வளவு நேரம் எடுத்து பணம் ஏறி ஆகணும். அப்படின்னா தான் கேட்டாலும் சம்பாத்தியம் எனக்கு. அதுவும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கும் அந்த வேலை. மற்ற ஆறு மாசம் அப்பவுமே ஏதாட்டும் தென்னை மரம் ஏறது இந்த மாதிரி வேலை இருந்தா தான் உண்டு. இல்லைன்னா மற்ற நேரம் வீட்டுல தான் இருக்கும். நம்ம இந்த டைம்ல கொஞ்சம் வேலை பார்த்து சம்பாதிச்சா தான் உண்டு. இந்த காய்ச்சல போதே தூக்கி கொள்ளணும். அப்படின்னா தான் கிடைக்கும்.
பாத்தீங்களா? இந்த வேலை காலையில ஆறு மணிக்கு எழுந்திருச்சு வேலை செஞ்சா நைட்டு பத்து மணி வரைக்கும் வேலை செய்யணும். அது வரைக்கும் ஓய்வு கிடைக்காது. அப்படி கல் இறக்கி செய்யற அந்த தொழிலாளர்கள்லாம் என்ன காரு பங்களான்னா இருக்காங்க? அந்த சாதாரண எளிய வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஆறு மாசத்துக்கு தான் அந்த தொழில் இருக்குன்றாங்க. அந்த தொழில் செய்யற தொழிலாளர்களே இந்த தொழிலோட இதுதான் நன்மை, இதுதான் இருக்கு இந்த தொழில்ல, எங்களுக்கு ஒண்ணும் பெருசா இந்த தொழில்னால வாழ்வாதாரம் இல்லை அப்படின்ட்டு அந்த தொழில் செய்யறவங்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அவங்க தொழில் இருக்கிற வரைக்கும் செய்வாங்க, அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போயிருவாங்க.
நீ அதை எதுக்கு நீ வந்து விற்பனையாக்கணும்? அந்த கல்லு விற்கிறதுனால என்ன பாதிப்பு இருக்குன்னு அதை பாருங்க. நே நேத்து நான் போட்ட காணொலியை கொஞ்சம் பாருங்க, அதுல சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அப்ப நீ இந்த குல குலத்தொழில கொண்டுட்டு வந்து திணிக்கிறதானே, எல்லாத்தையும் கல் இறக்கிக்க வச்சுட்டு, எல்லாத்தையும் கல்லு குடிக்க வச்சுட்டு, எல்லாத்தையும் ச அந்த மது போதையிலேயே எல்லாத்தையும் கிடக்க வச்சுட்டு, யாரையும் படிக்க வேணாம், ஆடு மாடு மேய்க்க போங்க, இப்படியெல்லாம் திசை திருப்பிட்டு, அப்ப நீ குலத்தொழில திணிக்கிறன்ட்டு தானே அதை தானே கொண்டுகிட்டு வரதுக்கு முயற்சி பண்ற. அது சொன்னதுனால நீ கொளுத்திருவியா? எல்லாத்துக்குமே தெரியும், உன்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அந்த வீரலட்சுமி அவங்க வந்து ஒண்டி கொண்டி வா பார்க்கலான்னதுக்கு பயந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சு போயிட்டு, அப்படியே மட்ட வீரன் நீ, காத்துல கம்ப சுத்துற ஆளு நீ, ஆள் நேர்ல வந்தா போய் பொந்துல போய் பூந்துக்குவ, அப்படியே மட்ட வீரன் நீ. ஏதோ அந்த நாலு பசங்க உன் பின்னாடி விசில் அடிச்சுட்டு திரியிறாங்கன்றதுக்கோசரம் வாய் பேசிட்டு இருக்க. கூடி சீக்கிரம் அதுக்கும் உனக்கு வந்து ஏற்கனவே உன் கூடாரம் வந்து காலி ஆயிட்டு இருக்குது, மிச்சம் மீதி இருக்கிறதையும் நீயே காலி பண்ணிக்கிட்டு போயிடுவ. இந்த காணொலியை பார்க்குறவங்க சீமானை பத்தினா உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.